எல்லாமே குவாலிட்டியாக எடுத்துருக்கு பாருங்கண்ணா.
ஆ ஆ. விலையெல்லாம் எப்படி இருக்கு? விலை நிலவரங்கள் எல்லாம்?
அண்ணா விலையெல்லாம் பரவாயில்லண்ணா. எல்லாம் 1 ரூபாயிலேருந்து எடுத்துக்குதுண்ணா.
ஆ ஆ
90 ரூபா, 85 ரூபா எல்லா விலையிலையும் எடுத்துருக்கண்ணா.
சரிங்க.
நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சதை எங்களுக்கு நாங்கள் கேட்ட விலைக்கு செலக்ட் பண்ணதை முடிச்சு கொடுத்தாருங்க.
ம் ம்
எல்லாம் பாருங்கள், எல்லாம் பாருங்கள், எல்லாம் மடியில் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
எல்லாம் 25 லிட்டர் கேரண்டியே கறக்குண்ணா.
சக்தியண்ணே, என்ன மாடு பிடிச்சி விட்டு நீட்டாக நடந்து போயிட்டு இருக்கீங்க?
அண்ணா ஆமாம் ஆமாம், எல்லாம் லைன் போடுது.
சரிங்கடா. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம வழக்கம் போல வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி சந்தையில் இருக்கோம். இந்த சந்தையில் இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்க?
ஆமாண்ணா. அண்ணா இன்றைக்கி வந்து ஒரு 26 மாடு எடுத்துருக்கண்ணா.
26 மாடு எடுத்திருக்கீங்க. இது மாட்டில் ஏதோ 1 2 போட்டு வச்சிருக்கீங்க, என்னது அடையாளத்துக்கு யார் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டுங்களா?
அதே அடையாளத்துக்குண்ணா. ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்க இந்த மாடு என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க வந்து பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
சரிங்கண்ணா. எத்தனை பல்லுங்கண்ணா இவங்க?
அண்ணா இவங்க வந்து 6 பல்லுங்கண்ணா. அண்ணா அண்ணா இது கண்ணு மாடுங்கண்ணா.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா? ஆ ஆ நடந்துகிட்டே இருக்காங்களே.
ஆமாம் ஆமாம் பாருங்கள், இது கண்ணு போட்டிருக்கு.
மொத்தம் 26 மாடுகளை.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. ஒரு 25 லிட்டரு குறையாத கிடைக்குண்ணா.
சரிங்க. இவங்க கண்ணு மாடுங்களா சென மாடுங்களாண்ணே?
அண்ணா இவங்க கண்ணு மாடுங்கண்ணா.
ஆ. ஆனால் இவங்க ரெண்டும் ஒரே இடத்துக்கு போகிறாங்களா தனித்தனியாக போகிறாங்களா?
அண்ணா ஒரு 6 மாடு பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
ஆஹா.
6 மாடு ஒருத்தருக்கு, 4 மாடு ஒருத்தருக்கு பொள்ளாச்சி போகிறாங்க.
ஆ, மொத்தம் 26 மாடுங்களா?
ஆமாங்கண்ணா. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் தலை ஈத்து மாடு பாருங்கள்.
ஆஹா.
இது ரெண்டாவது ஈத்து மாடு, இது தலை ஈத்து மாடு, இது ரெண்டாவது ஈத்து மாடு, இது ரெண்டாவது ஈத்து மாடு பாருங்க.
ம் ம் சரிங்கண்ணே. ஆஹா. ம் ம். நல்லா ஜம்முன்னு நிற்கிறாங்க.
ம் எல்லாமே குவாலிட்டியாக எடுத்துருக்கு பாருங்கண்ணா.
ம். ஆஹா. விலையெல்லாம் எப்படி இருக்குண்ணே? விலை நிலவரங்களெல்லாம்?
அண்ணா விலையெல்லாம் பரவாயில்லண்ணா. எல்லாம் 1 ரூபாயிலேருந்து எடுத்துக்குதுண்ணா.
ஆ ஆ
90 ரூபா, 85 ரூபா எல்லா விலையிலையும் எடுத்துருக்கண்ணா.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்கள் பேருங்கண்ணே?
என் பேர் முத்துக்குமார்.
உங்கள் பேர் முத்துக்குமார். உங்கள் பேருங்கண்ணே?
என் பேர் வெங்கடேஷ்.
ஐயா பேருங்க?
நம்ம பேர் வேலுச்சாமி.
சரிங்க. இப்போ 3 பேருமே பொள்ளாச்சி தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க. நம்மகிட்ட மொத்தம் எத்தனை மாடுகள் வீட்டில் இருக்காங்கண்ணே?
மொத்தம் 3 பேர்த்திட்ட சேர்த்து ஒரு 40 மாடு இருக்குங்க.
3 பேர்கிட்ட சேர்த்து ஒரு 40 மாடுகள் இருக்கு. சரிங்க. இப்போ சிந்தாமணி மாட்டு சந்தையில் வந்து எடுத்திருக்கீங்க. சக்தியான மாடு எடுத்து கொடுத்துருக்காரு. எப்படி எடுத்து கொடுத்துருக்காரு?
மாடுகள்லாம் எப்படி இருக்கணும் உங்களுடைய அனுபவத்தில் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நாங்கள் ஒரு 8 மணி வரைக்கும் பார்த்தோங்க. மாடு கொண்டு அளவு அந்த அளவுக்கு வரலைங்க.
ஆ
8 மணிக்கு மேலே தான் மாடுங்க சந்தைக்குள்ள கூட்டம் சேர்ந்ததுங்க. அப்புறம் அதில் தான் தேர்ந்து எடுத்துங்க.
ஆஹா சரி. ம்
தேர்ந்து எடுத்துட்டு அப்புறம் அவர் கூட்டிகிட்டு வந்தான்.
ம் ம்
யாருங்க? சத்தியை கூட்டிகிட்டு வந்தங்காட்டி அவர் வந்து பார்த்து எங்களுக்கு விலையை முடிச்சு கொடுத்தாருங்க.
சரிங்க.
நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சதை எங்களுக்கு நாங்கள் கேட்ட விலைக்கு செலக்ட் பண்ணதை முடிச்சு கொடுத்தாருங்க.
ம் ம் சரி, நீங்கள் கேட்ட விலைக்கு தான் முடிச்சு கொடுத்தாருங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் என்ன விலை சொன்னோமோ அந்த விலைக்கு முடிச்சு கொடுத்தாருங்க.
கேட்ட விலைக்கு கிட்டத்தட்ட அனுசரித்து முடிச்சு கொடுத்தாருங்க.
ஆ ஆ
ஆமாம்
அதில் ஏதோ முன்ன பின்ன 1 ரூபா 2 ரூபா இருக்கலாம் வைங்களேன்.
ம் ம் சரிங்க.
ஆமாங்க.
சந்தையில் விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குது? இந்த மாடுக்கு நீங்கள் கொடுத்த விலை சரியா அதிகமாக ஃபீல் பண்ணுறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பொள்ளாச்சி அந்த சைடு இருக்கிறதுக்கு இங்கே மாட்டுக்கு 10-20,000 எச்சா தான் தெரியுது.
சரிங்க.
அது இல்லாமல் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் 500 கிலோமீட்டர் போகணும்.
ஆஹா
பட் ப்ரீடு இது அதுக்கு இது நியூ ப்ரீடு
ரெண்டாவது
ஆஹா.
பார்க்கலான்னு வாங்கிட்டு போகிறோம்.
சிந்தாமணியில் வந்து இந்த பீடு நல்லா இருக்குன்னு சொல்லித்தான் அதுக்காக தான் நாங்கள் வந்து எடுத்துருக்கிற மாட்டை.
நீங்கள் நினச்ச மாதிரி மாடு நல்லா இருக்குங்களா? நல்லா ப்ரீடாக இருக்குங்களா?
மாடு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆஹா. பாலெல்லாம் எவ்வளோ கறப்பாங்க?
நாங்கள் நேரம் வச்சுக்கிறதெல்லாம் 12-13 லிட்டர் கறக்குறோம்.
ஆஹா.
இது அதுக்கு ஈக்குவல் ப்ளஸ் அதுக்கு மேலே வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா ஈத்து மாடாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வரைக்கும் தலையத்துக்கு மாடு இல்லாச்சா, அதனால் 2 பல்லு 4 பல்லுன்னு காட்டி
பார்க்கலாம்.
ம்
ஒரு 10 லிட்டருக்குள்ளே வரும் அப்படின்னு
நாங்கள் ஏஜ் கம்மியாக வாங்கியிருக்கிறோம் செலக்ட் பண்ணி.
ம் ஸோ அதனால் கொஞ்சம் பால் தலையத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல்
ஆமாங்க
கம்மியாக தான் இருக்கும்.
பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஆ
ரெண்டாம் நீத்து மூணாத்துங்கும் போது பால் அதிகமாக வருது.
ஆஹா. சரிங்க. சக்தினா நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாங்களா? இந்த சந்தையில் நீங்கள் வந்து பார்த்துருக்கு எப்படி வியாபாரம்லாம் எப்படி முடிச்சு கொடுக்குறாருங்க?
வியாபாரமாக நல்ல முறை முடிச்சு கொடுக்குறாங்க.
அதெல்லாம் நல்ல முறையாக ஓப்பன் டாக் தான், எந்த
அதுல எந்த தொழிலும்
ஆ சரிங்க.
பிரச்சனையும் இல்லை.
பாலெல்லாம் எப்படி வியாபாரம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ஊரில் பொள்ளாச்சியில்?
நாங்கள் எல்லாம் டைரெக்டாக பால் பண்ணைக்கு அனுப்புகிறோங்க.
எவ்வளோ ஒரு லிட்டர் எடுத்துக்கிறாங்க?
எங்களுக்கு நியர்பை 40 ருபி.
40 ரூபா எடுத்துக்கிறாங்க. நியர் 40 ரூபா அப்படி 40 ரூபா அப்படி வரும்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க? எப்படி பால் கறக்குறாங்க மாடெல்லாம்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே மக்காணி தட்டுங்க.
மக்காணி தட்டு.
ஆமாங்க, மக்காணி தட்டு.
சரிங்க. மக்காணி தட்டுனா எனக்கு
மக்காணி பயிருங்க, மக்காச்சோளம் தெரியுமாங்க?
மக்காச்சோளம். ஓகே, மக்காச்சோளம் தட்டு. ஓகே.
ஆமாங்க,
அப்புறங்கண்ணே
ஆமாங்க,
மலம்பில்லு மலம்பில்லு
மலம்பில்லு. மலம்பில்லு அந்த சூப்பர் நேப்பியர் மாதிரி இல்லைங்களா?
மலம்பில் நேப்பியர், சூப்பர் நேப்பியர்.
சூப்பர்.
சரிங்க. அப்புறங்க
அப்புறம் ரெண்டும் போடுவோங்க.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுவோங்கன்னா இது தவிடு ஊற்றுறது வந்து மாத்திக்கொட்டை புண்ணாக்குங்க.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஒரு மாட்டுக்கு எத்தனை கிலோ
ஒரு மாட்டுக்கு எப்படி மோசமான ஒரு 1.25 கிலோ வந்து 1.5 கிலோ போடுவோங்க.
ஒரு நேரத்துக்கு சொல்கிறீங்க?
ஒரு நேரத்துக்கு 1.5 கிலோ.
சரிங்க.
ஆமாங்க,
அப்புறங்க
ஃபீடு ஒரு 1.5 கிலோ போடுவோங்க.
குச்சி தீவனம் சொல்கிறீங்க, ஃபீடு அது ஒரு 1.5 கிலோ போட்டு கொடுக்குறீங்க.
பூச்சி தீவனம். ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
அப்புறம் மக்காணி மாவு ஒரு 1.5 கிலோ போடுவோங்க.
என்ன கம்பெனி கொடுக்குறீங்க? என்னதுங்க?
மக்காணி மாவு
மாவு மாவு.
மாவு, அதாவது மக்காச்சோளம் மாவு சொல்கிறீங்க, அது 1.5 கேஜி கொடுக்குறீங்க.
மாவுங்க ஓ கொடுக்குங்க.
சரிங்க. அப்புறம்
ஏதாவது முடிஞ்ச தவிடு ஒரு கிலோ கொடுப்போம், இல்லைன்னு இல்லைன்னு வைங்களேன்.
ஆஹா. ஒரு நேரத்துக்கு அப்போ நீங்கள் வந்து 1.5 கேஜி 1.5 கேஜி ஒரு 4-5 கேஜி கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தோராயமாக அந்த அடர் தீவனங்கள் மட்டும் 4-5 கேஜி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஆமாங்க.
ஸோ பால் வந்து நம்ம பண்ணையில் எவ்வளோ மாடு கறக்குறாங்க ஒரு மாடு ஒரு நேரத்துக்கு?
அதாங்க மினிமம் ஆவரேஜ் ஒரு 12-13 லிட்டருக்கு இருக்கு
10லேருந்து 12 வரைக்கும் வருங்க.
சரிங்க. அந்த அந்த ஈக்குவலுக்கு இந்த மாடு தலையத்தில் கறப்பாங்களா?
அப்படின்னு நம்பி தான் வாங்கிட்டு போகிறோம்.
நம்பிக்கை வாங்கியிருக்கிறேங்க.
ஆ ஆ.
இந்த ட்ரிப்பு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்,
பார்க்குறேங்க, நீ போனால் தான் இதுதான் ஃபஸ்ட் டைமு.
ம் ம் ம்.
வாங்கியிருக்கிறேன். வாங்கிட்டு போன வழி எல்லாம் கண்ணு போட்டு எந்த அளவுக்கு கறக்குங்கிறது பார்த்துட்டு தான் சொல்ல முடியுங்க.
எல்லாமே சென மாடாக வாங்கியிருக்கீங்களா?
பூராமே சின மாடுங்க.
ஆ ஆ. சரிங்க சரிங்க. மாடு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? நல்லா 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 டாப் குவாலிட்டி அப்படின்ற மாதிரி இருக்குங்களா?
பார்க்குறக்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க, நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குதுங்க.
ஆ ஆ. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி.
Okay, thank you.
ஆனால் இப்போ கையில் வந்து 3 மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
3 மாடுகளை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா மூணுமே வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
மூணுமே ரெண்டாம் ஏத்து மாடுங்க.
ஆமாம், மூணுமே ஒரு மாடு 25 லிட்டருக்கு மேலே கிடைக்கிற மாடுங்கண்ணா.
ஆ ஆ. ஒவ்வொரு மாடும் 25 லிட்டர் சொல்கிறீங்க ஒரு நாளைக்கு.
ஆமாண்ணா.
அப்போ 75 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு கறக்குமா?
ஓ
மூணும் சேர்ந்து நல்லா ப்ரீடுங்களா எப்படிங்க?
கண்டிப்பாக கறக்கண்ணா. ஆமாண்ணா, எல்லாம் பிரீடு மாடுங்கண்ணா.
ஆ, மூணுமே எத்தனாவது இது சொன்னீங்க?
மூணுமே வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
மூணுமே ரெண்டாம் ஏத்து. கண்ணு போட்டாங்களா?
ஒரு மாடு கண்ணு போட்டுங்கண்ணா, ரெண்டு மாடு சென்ன மாடுங்கண்ணா.
2 மாடு சென மாடுங்க.
ம்
ஆ ஆ ஆ. நல்லா குவாலிட்டியான ப்ரீட் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்க.
ஆ
அண்ணா அடுத்தா இப்போ கையில் வந்து 2 மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து. என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
சரிங்க, ரெண்டுமே தலையீத்து. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா கண்ணு போட்டால் எப்படியும் ஒரு 20 லிட்டரு குறையாது வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
ஒவ்வொரு மாடு 20 லிட்டர் குறையாம கறக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே? என்ன ஓடிடுது அண்ணா? கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருக்காங்க?
அண்ணா ஒரு 20 நாள் ஆகுங்கண்ணா.
20 நாள் ஆகும்.
ஆமாம், பாருங்கள் எப்படி ப்ரீடு மாடு பாருங்கள் ரெண்டும்.
சரிங்க. நல்லா நல்லா டாப் குவாலிட்டிங்களா?
ஆ
இன்னைக்கு சந்தையில் அதிகமாக எடுத்தது நீங்கள் தான் எப்படிங்கண்ணே?
அண்ணா
சந்தையில் இன்னைக்கு அதிகமாக எடுத்தது எப்படிங்கண்ணே? நீங்கள் தானே?
ஆமாண்ணா, இன்னைக்கு சந்தையில் நம்ம தான் அதிகமாக எடுத்துருக்கண்ணா.
ஆ செகண்ட் இப்போ வண்டியில் 2 மாடு ஏற போகிறாங்க.
ஆமாண்ணா.
முதல்ல போகிற மாடு எத்தனை பல்லுங்கண்ணே?
அது வந்து 6 பல்லுங்கண்ணா, ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
6 பல்லு, ரெண்டாம் ஏத்து மாடு. இவங்கண்ணே
இவங்க வந்து 2 பல்லுங்கண்ணா, தலை ஈத்து மாடு.
2 பல்லு தலையத்து மாடு. எவ்வளோ பால் கறப்பாங்க ரெண்டு பேரும்?
எல்லாம் ஒரு 20 லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
தலையத்து மாடு இன்னும் கண்ணு போடலையாட்டிருக்கு.
சென மாடுங்கண்ணா, இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
மாட்டை ஓட்டி விடுங்கண்ணா அப்படி.
சரிங்க சரிங்க. அண்ணா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஈச்சர் வண்டியில் நம்ம லோடு ஏற்றிட்டோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
மொத்தம் இந்த வண்டியில் 10 மாடு ஏற்றுறதா சொன்னீங்க, ஏற்றியாச்சு இல்லைங்க?
ஆமாண்ணா, ஏஜாச்சுண்ணா.
சரிங்க. முன்னாடி இருக்கிற 3 மாடுகளும் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவில் பார்த்துட்டோம் இல்லைங்களா?
எல்லாம் பாருங்கள், எல்லாம் பாருங்கள், எல்லாம் மடியில் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ
எல்லாம் 25 லிட்டர் கேரண்டியே கறக்கணும்.
25 லிட்டர் கேரண்டியாக கிடக்கும்.
ம் இது ரெண்டு ரெண்டாவது ஈத்து மாடு, இது ஒன்று தலை ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி சரி. உங்களோட தொடர்பு என்ன சொல்கிறீங்கண்ணே?
70 92 21 10 75ண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை ஈரோடு, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம்ண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.